ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மைசூர் பாக் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம மைசூர் பாக் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் கூட ஆகாது. கடைகளை எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் மைசூர் பாக் செய்யலாம். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்து தான் மைசூர் பாக் செஞ்சுருக்கேன். இதில் நமக்கு மொத்தம் பத்து பீஸ்க்கு மேலே வந்தது. இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு, இது வந்து நூறு கிராம் அளவு இருக்கும், கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதே ஒரு கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். பாதி ஆயில் இப்படி க வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் தான் இது. பாதி ஆயில் போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் விக்ஸ் இருந்துச்சுன்னா விக்ஸ் வச்சியும் பண்ணிக்கலாம், ஸ்பூன் வச்சியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் இல்லாத கரைச்சி வச்சிடணும். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சுகரு, அதில் ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு சுகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு கால் கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம், ஒன்றே கால் கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த சுகரே கரெக்டாக இருந்துச்சு, அதனால் ஒரு கப் அளவுக்கு எனக்கு போதுமானதாக இருந்தது. இப்போது இந்த ஸ்டேஜில் கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் போதும். நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை இதில் சேர்த்துடலாம். எதுக்காக கரைச்சி நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா கட்டிகள் இல்லாமல் நம்ம சேர்க்க முடியும். அப்படியே ஊற்றினா கட்டி வந்துடும், கட்டிக்கும். தனியாக நம்ம ஊற்றினோன்னா கட்டிகள் இல்லாத மாதிரி நம்ம ஊற்றலாம். இப்போது ஆயில் ஊற்றிக்கலாம். மீதி பேலன்ஸ் வச்சுருந்தோம் இல்லையா, ஆஃப் கப் ஆயில், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நம்ம நிறைய நெய் விட்டோன்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். நெய்யே பிடிக்காது அப்படின்னா சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக ஊற்றிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். நான் அந்த ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அந்த ட்ரேயில் தான் இதை வந்து மாற்ற போகிறேன். நல்ல பதம் வந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஆயில் கொஞ்சம் நான் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தாலே நமக்கு தெரியும் நல்லா பதம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். இது மாதிரி வரணும், ஒரு ரிப்பன் மாதிரி வரணும். அது போல் வந்துச்சு அப்படின்னா நமக்கு சரியான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். ஒரு வேறு ஒரு ட்ரேக்கு மாற்றிட்டு அதை வந்து ஷேப் வரணும் அப்படின்றதுக்காக லெவல் பண்ணிட்டேன். லெவல் பண்ணிவிட்டு நமக்கு எந்த சைஸ் பிடிக்குதோ அந்த சைஸ்க்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப காயறதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணிடணும். அப்படின்னு ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது பீஸ் போடுறதுக்கு சரியாக வராது. டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கும், பீஸ் போட மட்டும் சரியாக வராது. தடவும் பொழுது அந்த நைஃப்பில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தடவுனா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சதுனால எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளவுதான், சூப்பரான மைசூர் பாக் ரெடி.